மாணவர்களுக்கு வணக்கம். வரப்போற Group two two A எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? தினம்தோறும் ஒரு இருபது கேள்விகள் நம்ம பார்த்துட்டு வரோம். நேத்திக்கு தேர்வு நாளுக்கான வினாத்தால நம்ம டெலிகிராம் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். கீழே டெஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கு. அந்த லிங்க்ல போனீங்கன்னா டெலிகிராம் சேனல்ல இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்கு. டவுன்லோட் பண்ணி நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, சேர்த்து எழுதுக. பல கூட்டல் அணி. இல்ல பல கூட்டல் அணி இந்த மாதிரி வந்தாலே என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வருமொழியில உயிர் எழுத்து இருக்குதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? பல கூட்டல் அணி, இதுல அணி வருமொழியில என்ன இருக்கு? உயிர் எழுத்து இருக்கு. ஸோ இந்த உயிர் எழுத்து வந்தால், ஓகேங்களா, உயிர் எழுத்து வந்தால் அந்த இடத்துல வகரமோ எகரமோ மாறி புணரும். ஓகேங்களா? சிம்பிளா சொல்லணும்னா ஆ ஆ, அடுத்ததா உ உ, அடுத்ததா ஓ ஓ, அடுத்ததா ஔ. ஓகேங்களா? இப்படிலாம் வந்தா இடையில வகரமோ எகரமோ வரும். ஓகேங்களா? ஒண்ணு வகரம் வரணும், இல்ல எகரம் வரணும். ஓகேங்களா? வகரமோ எகரமோ வரணும். பல கூட்டல் அணி. ஓகேங்களா? பல கூட்டல் அணி என்னவாக புரும் புணரும்னு பார்த்தோம்னா பல அணின்னு புணராது, பல கூட்டல் வணின்னு புணரும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? பல கூட்டல் வணி, பலவணி. பல கூட்டல் அணி பலவணி என புணரும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வருமொழியில உயிர் எழுத்து வந்தால் அந்த இடத்துல ஒண்ணு வகரம் வரணும், இன்னொன்னு எகரம் வரணும். இங்க எகரத்துக்கு ஆப்ஷனே இல்லை. சோ வகரம் மட்டும்தான் புணரணும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? Option D. ஈஸியா ஆன்சரை மார்க் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்ததா பாருங்க, பிரித்து எழுதுக. ஒன்றே கால். என்னது? ஒன்றே கால். ஓகேங்களா? இதை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக மூணு சீரா கொடுத்துருக்கேன். பட் ஆன்சர் ரெண்டு சீர்ல தான் வரும். ஓகேங்களா? ரெண்டு சீர்ல தான் வரும். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஒன்று கூட்டல் கால். ஓகேங்களா? ஒன்று கூட்டல் கால். இந்த மாதிரி எண்ணு பெயர்கள் வந்தாலே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கால், அரை, இந்த மாதிரி எண்ணு பெயர்கள் எதுவாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? எண்ணு பெயர்கள்ல எது வந்தாலும் இடையில ஏ அப்படின்ற ஒரு எழுத்து வரும். சேர்த்து எழுதணும் பாருங்க. ஒன்று கூட்டல் கால் என்ன காலா வரும்? ஒன்றே கால். ஏ வருதுங்களா இடையில? ஒன்றே கால், நெடில் ஏ வருதுங்களா? சோ இதை வச்சு கூட நீங்க பிரிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எண்ணு பெயர் வந்தாலே மேக்சிமம் இடையில ஏ என்ற எழுத்து வரணும். ஓகேங்களா? சேர்த்து எழுதுக இதெல்லாம் கேட்டாங்கன்னா இந்த ட்ரிக் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா சு என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஓகேங்களா? சு என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னன்னா வான வகை. ஓகேங்களா? வான வகை. அடுத்ததா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. ஓகேங்களா? இந்த பேய், கழிதல், சோர்தல் இதெல்லாம் சா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள். ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சா, இந்த சு என்பது மட்டும்தான் வான வகை. ஓகேங்களா? அடுத்ததா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக.
மல்லம் மல்லம். ஓகேங்களா? மல்லம் மல்லம். ஓகேங்களா? இதுல மல்லம் அப்படின்னா என்னன்னா மற்போர். ஓகேங்களா? இந்த மல்லம் பெரிய இல்ல வந்தா வலி. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ மற்போர் வலி. அடுத்ததா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. வல்லுரம் வல்லுரம். ஓகேங்களா? சின்ன இல்லு இங்க பெரிய இல்லு. ஓகேங்களா? வல்லுரம் வல்லுரம். வல்லுரம்னா என்னன்னு பார்த்தோம்னா இந்த காடும் சரிதான், வயலும் சரிதான், பூங்கொத்தும் சரிதான். ஓகேங்களா? இந்த வல்லுரத்துக்கு சொல்றேன். ஆனால் இந்த வல்லுரத்துக்கு பொருள் என்னன்னா தசை. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா பூங்கொத்து தசை. புரியுதுங்களா? வல்லுரத்துக்கு காடு வயல் பூங்கொத்து எல்லாமே சரிதான். ஆனால் ஓகேங்களா இந்த வல்லுரத்துக்கு தசை என்பதே சரி. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி பூங்கொத்து தசை. ஓகேங்களா? அடுத்ததா கீழ்கண்ட பழமொழிக்கான சரியான பொருளை கண்டறிக. அயல்வழி தீர்த்து விடல். ஓகேங்களா? இந்த பாடல் ஓகேங்களா பழமொழி நானூறுல இருக்கிற ஒரு பாடலோட கடைசி வரி தான் பழமொழி. ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும், பழமொழி நானூறுல இருக்கிற கடைசி வரி தான் என்னவா இருக்கும், பழமொழியா இருக்கும். அந்த பழமொழி தான் இது. ஓகேங்களா? இந்த பாடலுக்கான பொருளாவே என்ன கொடுத்திருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட இருக்கிற குற்றத்தையே நம்ம காணாம இன்னொருத்தருக்கோட குற்றத்துக்கு நம்ம தீர்வு சொன்னோம்னா அது விட பெரிய முட்டாள்தனம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அயல்வழி தீர்த்து விடல். ஓகேங்களா? மற்றவங்களோட குறைக்கு நம்ம என்ன சொல்லக்கூடாது, தீர்வு சொல்லக்கூடாது, நம்ம கிட்டேயே குறை இருக்கும்போது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா தன் குற்றம் தீர்த்தல். இந்த பழமொழிக்கான பொருள் என்னன்னா தன் குற்றம் தீர்த்தல். இந்த பழமொழியை டீட்டெயிலா நம்ம ஷார்ட்ஸ்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை வேணா பாருங்க, கொஞ்சம் கிளியராகவே அதுல இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் பழமொழிக்கான சரியான பொருளை கண்டறிக. வெண்பாட்டம் வெள்ளம் தரும். ஓகேங்களா? இந்த பாடல்ல என்ன சொல்ல வந்திருப்பாங்கன்னா, நான் சிம்பிள் வேர்ட்ஸ்ல சொல்றேன். நம்மளை விட தகுதி குறைவாக இருக்கிறவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணக்கூடாது, பகையை வளர்த்துக்க கூடாது. அப்படி வளர்த்துக்கிட்டோம்னா நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிறதுக்கு, ஓகேங்களா, நம்மளையே நம்ம நம்மளையே இன்னும் நம்ம தாழ்த்திக்கிறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது சிம்பிள் வேர்ட்ஸ்ல. ஓகேங்களா? வெண்பாட்டும் வெள்ளம் தரும் அப்படின்னா என்னன்னா வலிய பகையே நல்லது. ஓகேங்களா? வலிமையான வலி நம்மளோட பகைவர் நம்ம பகையை வளர்த்துக்கிறது கூட வலிமையான ஒருத்தர்கிட்ட தான் நம்மளோட பகையை வளர்த்துக்கணும். ஓகேங்களா? வலிமை இல்லாத அவங்க கிட்ட போய் நம்ம பகையை வளர்க்க கூடாது. ஓகேங்களா? அப்படி வளர்த்துக்கிட்டோம்னா நம்மளை நம்மளே கீழ்மைப்படுத்திக்கிறதா அர்த்தம்ன்ற மாதிரி இந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நீங்க ஜஸ்ட் இந்த லைனை கூகுள்ல போட்டீங்கனாலே அந்த பாடல் வரும், பொருளும் வரும். ஓகேங்களா? நான் சிம்பிள் வேர்ட்ஸ்ல சொல்லியிருக்கேன், இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். ஓகேங்களா? ஆன்சர் என்ன, வலிய பகையே நல்லது.
அடுத்ததா மரபு தொடர்க்கான சரியான பொருளை கண்டறிக. ஆலா பறத்தல். ஆலா பறத்தல் என்னன்னா திண்டாடுதல். ஆலா பறத்தல்னா என்ன? திண்டாடுதல். ஓகேங்களா? அடுத்ததா இதுவும் வித்தியாசமான ஒரு மரபு தொடர், ஒட்டுவா ரொட்டி. நம்மளால அவ்வளவு சீக்கிரம் கெஸ் பண்ண முடியாது. ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா தொற்று நோய். பாருங்க, நம்மளால அவ்வளவு எளிமையா இந்த கேள்விக்கு இதுதான் ஆன்சர்னு நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. இந்த மாதிரி உணவு சார்ந்து ஏதாச்சும் கொடுத்துட்டா மேபி இதுவா இருக்கணும் நம்ம மைண்ட் செட் போயிடும். அதனாலதான் இந்த ரெண்டு ஆப்ஷனை வச்சேன். எத்தனை பேர் இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ஏதோ ஒன்று ஆன்சரா போட்டீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தொற்று நோய் என்பதே சரியான விடை. அடுத்ததா ஏரி என்பது எந்த விலங்கின் ஆண்பால் பெயர்? உங்களை இது சார்ந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். தொல்காப்பியத்துல இருக்கிற மரபு பெயர்கள், முக்கியமா ஆண்பால் பெயர் பெண்பால் பெயர்னு பிரிச்சே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதை பார்க்காத நண்பர்கள் அதை பாருங்க. அது சம்பந்தமான பிடிஎஃப்பும் நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு. ஓகேங்களா? லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கேட்டா புல்லின் உறுப்பு, ஓகேங்களா, ஓலைன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா? புள்ளி புல்லோட உறுப்பு ஓலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டேட்டாவுமே கூட அந்த புத்தகத்துல இடம் பெற்றிருந்தது. ஸோ அதை தான் நம்ம டீட்டெயில்டா பார்த்து வீடியோவும் போட்டிருக்கோம். பிடிஎஃப் நம்ம டெலிகிராம் சேனல் இருக்கு, பார்க்காத நண்பர்கள் பார்த்துக்கோங்க. ஏறு இதோட இந்த விலங்கோட ஆண்பால், எந்த விலங்கோட ஆண்பால் பெயர்னு பார்த்தோம்னா எருமை. ஓகேங்களா? எருமையோடைய ஆண்பால் பெயர். அடுத்ததா பிணை என்பது கீழ்கண்ட எந்த விலங்கை, ஓகேங்களா, எந்த விலங்கை, இலங்கைன்னு ஒன்று இருக்கு, எந்த விலங்கை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நாய். பிணைனா என்ன? நாய். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூட நம்மள நம்ம குரூப் டூ எக்ஸாம்ல கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்ததா ஒருமை பன்மை, இது எல்லாத்துக்குமே பசு, முதலை, சுறா, இதுக்கெல்லாம் என்னென்ன பெயர்னு ஆல்ரெடி நம்ம டீட்டெயில்டா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டு மூணு வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன் மொத்தமா. அந்த மூணு வீடியோஸும் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும், ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம்னு. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விகள் எது வந்தாலும் உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த கொஸ்டின், ஒரு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது எது? அவன் அல்லன்னு வரணும், இங்க அவை அல்ல. ஓகேங்களா? இங்க யான் தான் வந்தோம், ஓகேங்களா, யாம் தான் வந்தோம்னு வரணுங்களா? இதுவும் பிழையா இருக்கு. ஆன்சர் டி பாருங்க, அவைதான் ஓடின, அவைதான் ஓடின, இதுதான் சரியான விடை. அடுத்ததா சரியான ஒலி மரபை கண்டறிய. கிளி, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கிளி கொஞ்சும் பேசும். ஓகேங்களா? மேக்சிமம் இதுதான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் பேசும் இதெல்லாம் தான் பார்த்திருப்போம். ஆனா கிளிக்கு வேற ஒரு ஒலி மரபு சொல்லும் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா மிழற்றும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இதெல்லாம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி கூட நம்மள ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஓகேங்களா? இது ஒலி மரபுல இருக்கு கிளிக்கு, ஆனா நம்மளோட புத்தகத்துல எங்கேயும் இது குறிப்பிடப்படலை. நீங்க ஜென்ரலா கூகுள்ல போயிட்டு கிளி மிழற்றும் அப்படின்னு போட்டீங்கனாலே அதுவே ஒலி மரபுனே வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வேர்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிளியோட ஒலி மரபுல மிழற்றும் என்பதும் சரி. அடுத்ததா பாருங்க, திருக்குறள் சார்ந்த ஒரு கேள்வி. உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? கற்றவர் முன் அடக்கமாய் இருப்பவரா? இல்ல. ஓகேங்களா? பிறர் செய்யும் தீங்கினை பொறுத்துக் கொள்பவரா? அதுவும் இல்ல. பிறரின் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவர் யாரு? பிறரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரை தான் என்னன்னு சொல்றாங்க, உண்ணா நோன்பு மேற்கொள்ற பெரியவர்களை விட மேலானவர் அப்படின்னு வள்ளுவர் யாரை சொல்றாரு? பிறரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரை. ஓகேங்களா? அடுத்ததா இன்னா நாற்பது நூலில் மொத்தம் எத்தனை இன்னா செயல்கள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன? இது out of the box question தான். ஓகேங்களா? ஆனா நம்ம சேனல்ல வீடியோவும் போட்டிருக்கோம், பிடிஎஃப் இருக்கு, அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். இன்னா நாற்பது, ஏன்னா ஜென்ரலா இந்த மாதிரி கூட கொஸ்டின் கேட்டு போயிடலாம். ஓகேங்களா? அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டின் வெளியில இருந்து கூட கேட்கறதுக்கு இந்த யூனிட்லயும் வாய்ப்புகள் இருக்கு. வரப்போற குரூப் டூ எக்ஸாம்ல இந்த யூனிட்ல இருந்தும் கொஸ்டின் வெளியில இருந்து கேட்க வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் ஓகேங்களா, நார்மலான டேட்டா நம்ம ரொம்ப வெளியில போய் படிக்க போறது இல்ல. ஜஸ்ட் அதுல எத்தனை பாடல்கள் இருக்கு, நல்லா எத்தனை கடவுள் வாழ்த்தோட எத்தனை பாடல்கள் இருக்கு, அந்த ஆசிரியர் யாரு, ஆசிரியர் எந்த சமயத்தை சார்ந்தவர், வேற ஏதாச்சும் நூல் எழுதியிருக்காரு அப்படின்ற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம சேனல்ல பிடிஎஃப் இருக்கு, வீடியோஸ் இருக்கு, பார்க்காத நண்பர்கள் அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்னா நாற்பது நூலோட மொத்தம் எத்தனை இன்னா செயல்கள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா நூத்தி அறுபத்தி நாலு இன்னா செயல்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா எல்சிடி டிவி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. என்னன்னு பார்த்தோம்னா படிக நீர்ம தொலைக்காட்சி, லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே சொல்லுவாங்களா, எல்சிடி. ஓகேங்களா? அதுதான் லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. அதுதான் என்னன்னா படிக நீர்ம தொலைக்காட்சி. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா இரு பொருள் தருக. சோழன். ஓகேங்களா? இது ஏபிசிடி. ஓகேங்களா? சோழன் இதுக்கான இரு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா வளவன் அபயன். வளவன் அபயன். ஓகேங்களா? கிள்ளியும் வரும் சோழனுக்கான பொருள்ல, பட் கிழங்கு என்பது தவறு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா வளவன் அபயன். அப்போ சோழனோட பொருள் என்னென்ன வரும்னு பாருங்க, வளவன் வரும், அபயன் வரும், கிள்ளியும் வரும். ஓகேங்களா? மூன்று சொற்களுமே சோழனுக்கான பொருள் தான். அடுத்ததா எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. மூத்தோர் சொல் கேள். ஓகேங்களா? கேள்னு வந்துச்சு, மூத்தோர் சொல்ல கேள் கேளு அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்சு ஆன்சர் பண்ணா கூட ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். ஏவல் வாக்கியம். ஆன்சர் என்ன? ஏவல் வாக்கியம். அடுத்ததா எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர்.
நிறைய பேருக்கு இது தன்வினையா செய்வினையா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்திருக்கும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்வினைக்கும் செய்வினைக்கும் இருக்கிற பெரிய டிஃபரன்ஸே என்னன்னு பார்த்தோம்னா தன்வினை செய்வினை. உங்களை பல முறை நான் ஆல்ரெடி ஓகேங்களா கிளாஸ் பார்த்தவங்களுக்கெல்லாம் யூடியூப்ல கிளாஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஓகேங்களா ரெண்டுமே என்னன்னு பார்த்தோம்னா யாரோ ஒரு வேலையை செய்யறாங்க. ஓகேங்களா? நான் ஒரு வேலையை செய்யறேன்னா அதோட பலன் எனக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஓகேங்களா? நான் இப்போ ஏதோ ஒரு புக்கு படிக்கிறேன், அந்த புக்கால எனக்கு மட்டும்தான் பலன் கிடைக்குது அப்படின்னா அது தன்வினை. ஓகேங்களா? பலன் யாருக்கு கிடைக்கும்? ஒருவருக்கு மட்டும். பலன் ஒருவருக்கு. அதுவே நான் ஒரு வேலை செய்யறேன், அந்த வேலையால பலன் வந்து பலருக்கு கிடைக்குது. பலன் வந்து பலருக்கு கிடைத்தால் அது வந்து செய்வினை. ஓகேங்களா? பாருங்க, மாணவர்கள் ஓகேங்களா, ஒரு வகுப்புல இருக்கிற ஒரு நாலஞ்சு மாணவர்கள் கூட வச்சுப்போமே, வகுப்பையே தூய்மை செய்யறாங்க. அதோட பய பலனை அந்த மாணவர்கள் மட்டும் அனுபவிக்க போறது இல்ல, அந்த வகுப்புக்கு வர ஆசிரியரும் அனுபவிக்க போறாங்க, மற்ற மாணவர்களும் என்ன பண்ண போறாங்க, அதை அனுபவிக்க போறாங்க. ஓகேங்களா? அந்த பலனை ஓகேங்களா, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பலன் ஒருவரை மட்டும் ஓகேங்களா, பலன் ஒருவருக்கு மட்டும் பலன் கிடைத்தால் அது தன்வினை. அதுவே பலருக்கு பயன் கிடைத்தால் அது வந்து செய்வினை. இன்னொரு எக்ஸாம்பிள், திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். ஓகேங்களா? திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினாரு. ஆனா அதோட பலன் ஓகேங்களா உலக மக்கள் எல்லாருக்கும் கிடைக்குதுங்களா? திருவள்ளுவர் அவர் தான் எழுதினாரு, அதனால அது தன்வினைன்னு சொல்லிட முடியாது. ஓகேங்களா? அதோட பலன் எப்படின்னு பார்க்கணும். பலன் பலருக்கு கிடைத்தால் அது செய்வினை, பலன் ஒருவருக்கு மட்டும் கிடைத்தால் அது தன்வினை. ஓகேங்களா? நான் நல்லா படிக்கிறேன், அதனால நான் மார்க் வாங்கிக்கிறேன்னா அது எனக்கானது. ஓகேங்களா? சோ அது தன்வினையில வரும். அதுவே திருவள்ளுவர் ஒரு புத்தகத்தை எழுதுறாருன்னா அதோட பலன் உலக மக்கள் எல்லாரும் அந்த திருக்குறளை படிக்கிறோம். சோ அந்த பலன் உலக மக்கள் எல்லாருக்கும் பயன்படுறதால அது செய்வினை. ஓகேங்களா? அப்போ மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர் என்பது செய்வினை வாக்கியம். அடுத்த கொஸ்டின், ஆன்டீட்டர் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிய. ஓகேங்களா? எறும்பு திண்ணி அப்படின்னு கொடுத்திருந்தா ஈஸியா ஆன்சர் எல்லாரும் போட்டுட்டு இருப்பீங்க. ஆனா ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா அலங்கு. சரியான தமிழ் சொல் என்ன? அலங்கு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூட சிம்பிளா கொஸ்டினை கேட்டுட்டு போகலாம். ஓகேங்களா? இதை சொல்ல மறந்துட்டேன். இது சம்பந்தமான ஓகேங்களா இந்த கலை சொல் சம்பந்தமான ஒரு பிடிஎஃப்பும் நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு, அதையும் நோட் பண்ணி பாருங்க. கவர்மெண்டால ரிலீஸ் பண்ணப்பட்டது, அதையும் வேணும்னா ரெஃபர் பண்ணி படிங்க. அதுல இருந்து நம்ம கேள்விகளை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னைக்கு ஈவினிங் அடுத்த தேர்வு கொஸ்டின் பேப்பர் வரும், அதையும் எழுதுங்க. நாளைக்கு அதற்கான கீ ஆன்சரை பார்க்கலாம். வேறு ஏதேனும் ஓகேங்களா சந்தேகங்களோ கருத்துக்களோ எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அதை விட முக்கியமா உங்களோட மார்க்கை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த டெஸ்ட்ல இதை விட அதிகமா மார்க் வாங்க முடியுதா அப்படின்னு உங்க ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த தேர்வுலையும் உங்களோட மார்க், நிறைய பேர் நேற்றுக்கு தேர்வுல மார்க் என்டர் பண்ணியிருந்தீங்க, அதே மாதிரி அடுத்த தேர்விலும் என்டர் பண்ணுங்க, இந்த தேர்வில என்டர் பண்ணுங்க, உங்களோட ப்ராக்ரஸை நீங்களே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.